வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம். ரமேஷ்ங்களா?
எஸ், ரமேஷ் மணிகண்டன், சொல்லுங்கள்.
சரி, ஓகே. நீங்கள் சார் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
சார், நான் சென்னையில் இருக்கேன் சார். சொல்லுங்கள் சார்.
இல்லை, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் கேட்குறேன். ஒன்றும் இல்லை.
சரி, என்ன கம்ப்ளைண்ட்?
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
இல்லை, என்ன கம்ப்ளைண்ட்டு, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
அதுதான், நீங்கள் அட்வொகேட் தானே? ரமேஷ் தானே?
நான் அட்வொகேட்டு தான்.
ஆ, ஒரு நிமிஷம் கேட்குறது ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுங்கள்,
சொல்லுங்கள்.
ஓகேங்களா?
ம்.
எங்கே இருக்கீங்க?
சார், நான் சென்னையில் இருக்கிற என்னோட இது சொல்லுங்கள், என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ஏங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்கிறேன்.
இருக்கட்டும் சார், என்ன
நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறேன். எது இப்போது நான் என்ன கேட்குறேன் உங்களுக்கு புரியுதா? எங்கே இருக்கீங்க?
நீங்கள் யார், நீங்கள் என்ன விஷயம் அதை சொல்லுங்கள்.
ஓ, நான் சொல்லணுமா?
ம்.
சரி, ஓகே. இதே நம்பருக்கு காலைல ஃபோன் பண்ணுங்கள். நாளைக்கு கமிஷனர் ஆஃபீஸ் வாங்க. உங்கள் மேலே பயங்கரமாக கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ம்.
நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் வாங்க. வாங்க. ஆ, வாங்க.
கமிஷனர் ஆஃபீஸ் வர்றது இருக்கட்டும் சார், நீங்கள் யார், என்ன ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுங்கள்.
ஏங்க, நான் சொல்லிட்டு உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா?
சார், நீங்கள் தான் ஃபோன் பண்ணுறீங்க, 12 மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க.
ம், யார்?
கம்ப்ளைண்ட்
நான் ஃபர்ஸ்ட்டு ஃபோன் பண்ணேன், நீங்கள் எடுக்கல. நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்க. ஆ, ஃபோன் பண்ணீங்களா இல்லையா?
சார், நைட்டுனா நான் அட்வொகேட்டு
இப்போ நான் மறுபடியும் அடுத்த கால் வரேன். ஏன்னா எனக்கு நிறைய இது இருக்குது. இது பாருங்க, நாளைக்கு காலைல நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் வரீங்க, ஓகேங்களா?
சார்.
உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன்.
கமிஷனர் ஆஃபீஸ்னால் யார்?
அதுக்கு மேலே நான் பேச புரியல.
கமிஷனரை பார்க்க வரவா? இல்லை இல்லை, கமிஷனரை பார்க்க வரவா, யாரை பார்க்க?
ஆ, கமிஷன் ஆஃபீஸ் வாங்க.
சார், கமிஷனர்னா சார் வாங்கன்னா என்ன, கமிஷனரையா பார்க்க வர முடியும்?
நான் இங்கே பாருங்க, நீங்கள் டேரெக்டாக போய் கமிஷனை பார்க்க முடியாது.
ம். அதான் கேட்குறேன்.
நீங்கள் என்ன பார்த்தா போக முடியும், புரியுதுங்களா?
நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன?
சும்மாலாம் நீங்கள் ஆ, என் பேரா அம்பேத்கர்.
உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? ம். அம்பேத்கர் சாரை பார்க்கணுமா? சரி, ரைட்டு. ம்.
நீங்கள் நாளைக்கு வந்து கமிஷன் ஆஃபீஸ் வாங்க, வந்துட்டு நீங்கள் மீட் பண்ணுங்கள்.
சார், கமிஷனர் ஆஃபீஸு எந்த இடத்துல வரணும் அதை மட்டும் சொல்லுங்கள்.
ஏங்க, நான் சொல்கிறேன், எக்மோர் வாங்க.
எக்மோர் தான் சார் கமிஷனர் ஆஃபீஸ். அதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது சார்.
ஏங்க, அதுதாங்க சொல்லுங்கிறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டி எல்லாருக்கும் சொல்ல முடியாது. நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ண சொல்லுங்கிறேன், புரியுதுங்களா?
சார்
உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. இங்கே நான் சொல்லட்டுங்களா?
சார், என் பேரில் என்ன,
நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயில் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த கால் பண்ண ஆகணும்.
நான் என்ன சொல்கிறேன், கமிஷனர்னா கமிஷனர் பேர் என்ன, அவர் யாரை பார்க்கணும்னு சொன்னால் தான் நான் வந்து பார்க்க கரெக்டாக இருக்கும்.
இங்கே வைங்க. ஆ, ஏங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறது ஆள் கிடையாது. நீங்கள் வாங்கினா வரணும்.
ஏய் லூஸு, ஏய் லூஸு, வைடா ஃபோனை, வைடா லூஸு, ஏய் லூஸு, வைடா ஃபோனுன்ட்டேன்.
நான் நீங்கள்
உன் பேரில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் இரு காலையில்.
அப்படியா? ஆ, பண்ணு பண்ணு போ.
உன் பேரில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நீ எந்த ஏய் லூஸு வைடா, அட்வொகேட் கிட்ட ஃபோன் பண்ணி லூஸ் மாதிரி பேசுங்கிற, வைடா ஃபோனை வைடா.
நீ நாளைக்கு வரலன்னு வச்சுக்க, நீ அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன். ரமேஷ் தானே நீ?
ஏய் ஏய் லூஸு, நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா.
ரமேஷ் தானே நீ? உனக்கு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்ததுக்காக தான் ஃபோன் பண்ணுறேன்.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ பேசுகிறவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
சரி வா வா வா. சரி ஓகே.
உனக்கு முதல்ல நாளைக்கு காலைல நான் கமிஷனர் ஆஃபீஸில் இந்த
நாளைக்கு நீ வரலனா அதுக்கப்புறம் கமிஷன் ஆஃபீஸ் நீ வரலனா
டேய் லூசு, எந்த கமிஷனரை பார்க்கணும்டா அது சொல்கிறேன் முதல்ல.
சரி நீ வா வா
எந்த கமிஷனரை பார்க்கணும் சொல்லு.
பா. உனக்கு பதில் சொல்கிற ஆள் நான் கிடையாதுப்பா தம்பி.
லூசு பையனை. நீ யார் பேசுகிறேன்னு, நீ குடிச்சிட்டு எவன் பேசுகிறேன்னு எனக்கு தெரியும்.
நீ வரணும், நீ வரணும், இங்கே வரணும்.
உன்னை நான் முதல்ல கமிஷனர் ஆஃபீஸில் இந்த நம்பரை வச்சு உன்னை நான் முதல்ல கமிஷனர் ஆஃபீஸில் பேசுகிறேன்.
ஆ பண்ணு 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 பண்ணு.
இது
நீ இங்கே வரணும்.
டூப்ளிகேட் ஃபோன் நம்பரை வச்சுக்கின்னு டூப்ளிகேட்டு சிம்மை வச்சுக்கின்னு பேசுறியா என்கிட்ட?
நீ வாப்பா, நீ வாப்பா செல்லம்,
டேய், நீ யார் பேசுகிறேன்னு எனக்கு தெரியும்டா லூசு.
நீ வா வா.
லூசு, நீ யார்?
ரமேஷ் தானே, அட்வொகேட் ரமேஷ் தானே?
நீ என் பேரையே தப்பாக சொல்கிற.
ரமேஷ் தானே நீ?
என் பேரையே நீ தப்பாக சொல்கிற. நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
ரமேஷ் ரமேஷ்
டேய், நான் அட்வொகேட்ரா, எனக்கு எல்லாம் தெரியும்டா. வைடா ஃபோனு.
அட்வொகேட் ரமேஷ் தானே? அட்வொகேட் ரமேஷ் தான் சொல்கிறேன்.
டேய் வைடா ஃபோனேன்ட்டேன். நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
ஆ
உன் பேரை
யார் நீ? யார்
நீ யார் முதல்ல?
நீ? யார்? எப்பா உனக்கு பதில் சொல்ல நீ இவ்வளோ பேசுகிற ரெக்கார்டிங் போயின்னு இருக்கு.
நீ யாரு? நீ ஏண்டா டேய் அறிவு கெட்டவனே, கமிஷனர் ஆஃபீஸில் எப்படி கூப்பிடுவாங்க எப்படி செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
எப்பா உனக்கு எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது.
ஏண்டா நான் ஹைகோர்ட் அட்வொகேட், எனக்கு தெரியாதாடா?
சரி ஓகே. எப்பா ஆ கண்ட்ரோல் இல்லை, கண்ட்ரோல் ரூமில் கூடுவாங்க.
நீ 12 பூச்சி விட்டு 12 மணிக்கு ஃபோன் அடிக்கிறியா லூசு பையன்?
ஆ ஆ
வைடா ஃபோனை. ஏய் தெவிடியா பையா, வைடா தெவிடியா பையா, வைடா ஃபோனை.
ஆ வெயிடா தெவடியா பையா, தெவடியா பையா, உன்னதான் தெவடியா பையா.
எவனா இருந்தாலும் டேய் நீ யாருன்னு எனக்கு தெரியும். வைடா தேவடியா பையா, நீ தாண்டா தேவடியா பையன்.
யாரா தெவடியா பையா? நீ தான் தெவடியா பையா.
டேய் சம்மன் அனுப்புடா லூசு பையனை.
தெவடியா பையா, தெவடியாளுக்கு பிறந்த புள்ளியே, தெவடியாளுக்கு பிறந்த புள்ளியே.
நைட்டு 12 மணிக்கு ஃபோன் அடிக்கிற குடிச்சு போட்டு தேவடியா பையன். நீ யாருன்னு எனக்கு தெரியும். வைடா ஃபோனை, வைடா ஃபோனை.
டேய் நீ தெவடியா பையா, தெவடியா பையா, தெவடியாளுக்கு பிறந்த புள்ளியே.
டேய் நீ வைடா, நீ யாரு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். வை.
ஏய் போடா போட்ட, நீ என்ன வேணா பண்ணிக்கடா போடா பாடு.
ஏய் பின்ன மயிறு உனக்கு என்ன தெரியும் சொல்லு.
நீ என்ன பண்ணுவ மயிறு? நீ நீ யார்?
எவனோ டூப்ளிகேட் ஃபோன் நம்பரை வச்சுக்கின்னு பேசுகிற நீ லூஸ்.
டேய் நீ ஒரு புண்டையே கிடையாது. நீ வந்து ஒரு ப்ராப்பராக வந்து இது பண்ணுன்னு அத்த இந்த சீனே கிடையாது.
ம் ம் சொல்லு சொல்லு, பேலன்ஸை பேசு. நீ பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகி எனக்கு பேசு. உன்னை பிடிச்சிடுவோண்டா.
ஆ பண்ணிட்டோம் பரவாயில்ல.
உன் குரல் இருக்குது, உன் குரலை வச்சு உன்னை பிடிப்பாங்க போலீஸு.
ஏன் நீ புடல? ஆ ஓகேடா ஓகேடா ஓகேடா.
உன்னை போலீஸ் பிடிப்பாங்க. உன் குரலை வச்சு நீ யாரு என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியுது.
எப்பா புரியுதப்பா. நீ பண்ணுற விஷயம் நான் சொல்கிறேன்ப்பா. நீ என்ன பண்ணுற மயிறு எல்லாமே இப்போ.
நீ சொல்ல பேலன்ஸ் சொல்லலாம், பேலன்ஸ் சொல்லலாம், நீ சொல்லலாம், பேலன்ஸை சொல்லலாம்.
ஆமாம்,
நீ உன்னை பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். சொல்லு, அதுதான் சொல்லு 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 சொல்லு.
நீ எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணுற எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். வா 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 வா, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணுறேன்.
அதில் ஏதாவது ஒரு லைன் சொல்லலாம், ஒரு லைன் சொல்லலாம்.
ஏன் நீ சொல்லு. நீ இல்லை நான் ஏன் சொல்லணும்?
நான் என்ன ஃப்ராடு பண்ணுறேன்னு ஒரே ஒரு லைன் சொல்லேன்.
வா நீ, நான் நிறைய இருக்குப்பா, உங்ககிட்ட ஏன் சொல்லணும்?
நீ சொல்கிற டேய் உன் குரல் வந்துச்சுடா, நீ சொல்கிற, நீ சொல்கிற, நீ சொல்லலாம்.
டேய் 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 நம்மால நீ மாட்ட, நீ ஃப்ராடா, நீ ஃபுல் ஃப்ராடுறா.
நான் என்ன ஃப்ராடு பண்ணுறேன்னு மட்டும் சொல்லலாம். அதான்டா ஒன்றே ஒரு லைன் சொல்கிற நீ, உன்னை பிடிச்சிடுறேன்டா.
நீ வந்து ஃபுல் ஃப்ராடு.
இதா நீ சொல்லு.
நீ புடிடா, நீ புடிடா. டேய் பாடு.
அதே கமிஷனர் ஆஃபீஸில் அதே கமிஷனரை ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து உன்னை பிடிக்க சொல்லிடுறேன்.
ம் சரிடா சரிடா, உன்னால் முடிஞ்சா புடிடா.
சொல்லு, பேசு. ரெக்கார்டிங் ஆகிருந்தா இருக்குது என்கிட்ட. பேசு பேசு பேசு.
ஓகேடா ஓகேடா, பண்ணுறா
நான் என்ன ஃப்ராடு பண்ண சொல்லு சொல்லு.
பண்ணுறா பண்ணுறா பண்ணு.
நான் என்ன ஃப்ராடு பண்ண ஒரே ஒரு லைன் சொல்லு.
நீ ஃப்ராடா, நீ ஃப்ராடு மேலே ஃப்ராடு.
நீ கரெக்டாக நீ மாட்டின, நீ சொல்லு. அதான்டா, ஏன்னா ஒரு ஃப்ராடு சொல்கிறா, நீ சொன்னீன்னா இப்போ மாட்டிப்ப.
நான் சொல்கிறேன், எந்த கேஸில் நீ வந்து அதுதான் நீ ஏன்னா உனக்கே தெரியும்.
சொல்லு நீ சொன்னீன்னா நீ பக்காவாக மாட்டிடுவ. சொல்லு.
இல்லை இல்லை, உனக்கு என்ன தெரியுமா இந்த விஷயத்துல நீ ஏன்னா உனக்கு எந்த ஏன் தெரியுமா நீ சொல்கிற எல்லா கேஸ்லையும் நீ வந்து ஃப்ராட் பண்ணியிருக்க.
நான் தான் ஃப்ராடு தான் நான் சொல்கிறேன்ல, என்ன ஃப்ராடு பண்ண சொல்லு. நான் சொல்லு சொல்லு.
நான் எந்த நீ நான் சொன்னேன்னா உனக்கு இந்த கேஸில் நீ எந்த ரெக்கார்டு ஒன்றுக்குது உன் வாய் மூலியமா உன்னை வர வைக்கிறேன்.
அதான்டா நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு லைன். ஏ இங்கே பாரு, நீ வந்து ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலேயே நீ வந்து யார்?
ஏன் சொல்லு. டேய் டேய் டேய், என்கிட்டலாம் பேசக்கூடாது, புரியுதா?
ஆ
என்கிட்டலாம் நீ பேசவே கூடாது. நீ எல்லாம் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது ரமேஷே.
ம் ஆ
அவள் தான் உன்னை முடிச்சு போட்டுருவேன்.
ஆ
என்கிட்டலாம் நீ பேசவே கூடாது. நீ யார் என்ன ஏது, நீ யார் என்ன ஏது எனக்கு தெரியும்.
நைட்டு 12 மணிக்கு ஒருத்தன் பேசுகிறான், இருக்கலாம். 12 மணிக்கு பேசுகிற ஃபோன் நம்பரு இது ஃபோன் நம்பரில் ட்ரூ காலரில் கிடையாது நீ.
இங்கே பாரு ரமேஷ், ரமேஷ் இதான் என் நம்பரு, என் நம்பரு ரமேஷ், இதான் என் நம்பரு, ஓகேவா?
யார்? சரி சரி சரி.
நோட் பண்ணிக்கோ. நான் உன்னை தைரியமாக பேசுகிறேன்.
ம்
என்ன வந்து நீ வந்து சீனே கிடையாது.
தைரியமாக பேசுகிறவன் என் வீட்டாண்ட நேராக வரணும், புரியுதா?
சரி, அதுதான். ஏய் அதுதானா சொல்கிறேன்,
தேவடியாளுக்கு பிறந்தவன்லாம் நேரில் வராமல் இந்த மாதிரி நைட்டு 12 மணிக்கு பேச மாட்டான்.
அதுதான்டா சொல்கிறேன். ஃபோனை பண்ணுறேன், அதுதான்டா மொத்த, அதுதான்டா சொல்கிறேன்.
ஒன்று, கமிஷனர் ஆஃபீஸை பற்றி பேசுகிறவன் ஒரு போலீஸ் ஆஃபீஸரு இது மாதிரிலாம் பேச மாட்டான் போலீஸ் ஆஃபீஸரு, புரியுதா?
டேய் மொத்த, ஆ டேய் ஆ ஆமாண்டா, சரிடா பேசுகிறேன்.
போலீஸ் ஆஃபீஸர் அட்வொகேட் கிட்ட பேசினா என்ன நடக்கும்னு தெரியும். 12 மணிக்கு அட்வொகேட் ஆஃபீஸருக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பேசினா கோர்ட்டுக்கு ஈர்த்துன்னு போய் நிற்க வச்சிருவோன்னு தெரியும்.
ஆமாண்டா, ஆ சரிடா. சரி, தைரியமாக எவன்டா பேசுவான்? டேய் சரிடா, தைரியமாக எவன்டா பேசுவான் சொல்கிறான்.
ஆ ஆ
தைரியமாக எவன்டா பேசுவான்? ஆ ஆ ரவுடி தான் பேச மாட்டான்டா.
தைரியமாக யார்? ரவுடி பையன் பேசுவான், வேறு யார் பேசுவா?
ரவுடி கூட பேச மாட்டான், பயப்படுவான்.
ரவுடி தாண்டா பேசுவான். 12 மணிக்கு யார் பேசுவா சொல்லு?
ரவுடி பேச மாட்டான்டா, ரவுடிலாம் பேச மாட்டான், ரவுடிலாம் பேச மாட்டான்.
ரவுடி தான் பேசுவான் 12 மணிக்கு, வேறு யார்?
நீ வந்து தப்பு பண்ணிருக்க அப்படிலாம் கிடையாது.
பயந்தாங்கோலி பையன் பேசுவான். பயந்தாங்கோலி பையன், பேர் தெரியாதவன், ரவுடி பையன்,
பயந்தாங்குடி பையங்கெல்லாம் கிடையாது. ஓ சரி, டேய் ஃப்ராடு நீ தான்டா பாடு.
ஃப்ராடு அவன் தான் நைட்டு 12 மணிக்கு கலாய்க்கிறதுக்காக பேசுவான்.
நீ நீ
நான் அவனையும் சேர்த்து கலாய்ப்பேனே, நான் அவனையும் சேர்த்து கலாய்.
டேய் நீ தானே ஃப்ராடு. டேய் மக்களை ஏமாத்துறியே, உனக்கு வெக்கம் இல்லையாடா?
நீ ஏன் நான் என்ன ஃப்ராடு பண்ணேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல், ஒரு லைன் சொல்ல.
டேய் மக்களை ஏமாத்துறியே.
உன்னை பக்காவாக கண்டுபிடிச்சி கொரப்பாக்கம் ஸ்டேஷன்லேயும் அங்கே கமிஷனர் ஆஃபீஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்.
இரு எப்பா, எழுதி வச்சிருக்கேன், நீ வா. நான் உனக்கு பக்காவாக வந்து கரெக்டாக கொடுக்க போகிறேன்.
ஏய் நான் சொல்கிறேன்ல, நான் ஃப்ராடுன்னு சொல்கிறேன்ல, என்ன ஃப்ராடு சொல்ல?
உன்னை பற்றி நான் பக்கா கொடுக்க போகிறேன். இரு, நான் உன்னை நீ ஒரு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கல, அது நீ பக்காவாக வந்து அப்படியே உத்தம மாதிரி பேசுகிற, ஓகேவா?
ம் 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 சரி, நான் பாருப்பா, நான் ஃப்ராடுன்னே வைப்பா, நான் என்ன ஃப்ராடுன்னு நீ ஒரே ஒரு லைன் சொல்ல.
லீகலாக பேசுகிற. டேய் நீனா உத்தம கிடையாதுடா. டேய் ஒத்துக்குடா, ஒத்துக்குடா. டேய் நீ உத்தமே கிடையாதுடா. நீ ஏன் சொல்லு, நீ உத்தமனா?
டேய் நீ ஏண்டா ஒரு அம்மாவுக்கு பிறந்தவனா இருந்தா நீ என்ன பண்ணணும் கரெக்டா?
நீ உத்தமனா? டேய் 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 பாடு.
டேய்
டேய் நான் சொல்கிற கேளுடா, நான் சொல்கிற கேளுடா.
கேள் கேள், சொல்லு சொல்லு சொல்லு.
ஃபஸ்ட்டு நீ உத்தமனா? நீ உத்தமனா? நீ உத்தமனா?
டேய் இந்த உலகத்துல நான் அயோக்கியனா கூட இருக்கட்டும், என்ன அயோக்கியன்னு நீ சொல்றல, சொன்னா தானே நான் பதில் சொல்ல முடியும்.
ஆ அயோக்கியன் தானே. ஒருத்தன் என்னமோ வந்து உத்தம மாதிரி லீகல் ஹெல்ப்பான் ஒருத்தன். இவர் என்ன லீகல் ஹெல்ப் ஒருத்தன் பண்ணுறது எல்லாமே ஒருத்தன் இல்லீகலு, இவர் லீகல் ஹெல்ப் பண்ணுறாரா?
ம் ம்
டேய் நான் ஃபுல்லாக ஒன்று ரிப்போர்ட்டு வச்சுருக்கேன்.
ம்
நான் வந்து நாளைக்கு கொடுக்க போகிறேன், நீ வா. அதுதான் உனக்கு ஃபோன் பண்ணேன், புரியுதா?
டேய் நான் இப்போ தான் நீ கமிஷனர் ஆஃபீஸில் பேசுகிறேன்னா அதுக்கப்புறம் நீ போய் கொடுக்க போறேன்ற என்னப்பா நீ என்னவோ சென்னை கமிஷனர் மாதிரியே பேசுகிற.
ஓகேடா. அப்பா ஆமாண்டா, ஆமாண்டா, வாப்பா. ஆமாப்பா, அப்படிதான் நான் சொல்லணும்.
ஏப்பா நீ சென்னை கமிஷனராக இருந்தால் எனக்கு சம்மன் அனுப்பு.
சரிடா. சொல்லும் வாடா. வீடு கட்டியா? வீடு கட்டியா?
டேய் என்ன சொல்கிறேன், நீ சென்னை கமிஷனராக இருந்தா
வீடு கட்டியா? வீடு கட்டியா இல்லையா? எல்லாம் ஏமாற்றி வீடு கட்டினியா இல்லையா? எல்லாத்தையும் ஏமாற்றி வீடு கட்டினியா இல்லையா?
நீ டேய் நான் ஏமாத்துறவனோ அயோக்கியனோ,
ஏமாற்றி வீடு கட்டினியா இல்லையா? எல்லாரையும் ஏமாற்றி வீடு கட்டினியா இல்லையா? நான் கேட்குற கொஸ்டின் ஆன்சர்.
நீ யாரா என்ன கேட்கறது?
ஏ இப்போ பத்தியா உன் வாயிலிருந்து வருது பத்தியா?
நீ யார் என்ன கேட்கறது? நான் உனக்கு பதில் சொல்றது.
வீடு எல்லாமே ஏமாற்றி வீடு கட்டிட்ட நீ.
நீ பயந்தாங்கொல்லி பையன் 12 மணிக்கு ஃபோன் அடிக்கிற.
அதுதான் எல்லாத்தையும் ஏமாற்றி ஏழைங்களுடைய.
நான் பயந்தாங்கொல்லி பையன் நான் என்கிட்ட நேரில் வந்தால் என்ன பண்ணுவேன்? உன்னை பிடிச்சி போலீஸில் குத்துருவேன்.
டேய் யாரு?
நான் உன்னை நேரில் வந்தீங்கன்னா போலீஸில் பிடிச்சி குத்துருவேன்.
நான் உன்னை டேய் நாளைக்கு கேஸ் கொடுத்தா உன்னை புடிச்சுன்னு போயிடுவாங்க. உன் சொத்து ஃபுல்லாக போயிடும் பார்க்குறியா?
அட லூசு பையனே, நான் என்ன இந்த நீ அதான்டா பயந்தாங்கொல்லி பையன் தான்டா இந்த மாதிரி பேசுவானுங்க.
உன்னை ஃபுல்லாக புடிச்சிடுவாங்க நாளைக்கு. நீ பார்க்குறியா?
உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தா, ஒரு அம்மாவுக்கு பொண்ணுனா இருந்தா, அட லூசு பையனே, ஏய் வைடா போனேன்.
ஏய் சரிடா சரிடா, நாளைக்கு வாடா, நம்ம டேரெக்டாக நின்று பேசலாம். சரி, நீ எக்மோர் கோர்ட்டு வாடா, எக்மோர் கோர்ட்டு வாடா.
அது எக்மோர் கோர்ட்டுக்கா?
ரமேஷ்ரா நீ. டேய் ரமேஷே, எக்மோர் கோர்ட்டு வாடா.
அட லூசு பையனே,
நான் இவ்வளோ தில்லா பேசுகிறேன்னா நீ நாளைக்கு வா,
நான் சொல்றேன் குடிச்சிட்டு இல்லை லூசு பையனை
எக்மோர் கோர்ட்டுக்கு வா, இல்லை ஹைகோர்ட் வா, வா இங்க வா. நான் இந்த மாதிரி தைரியமாக நிற்பேன். நீ ரமேஷே நீ வரலன்னு வச்சுக்க, நீ தோத்த.
வடிவேல் மாதிரியே பேசுறியா நீ?
நான் என்ன ரமேஷே?
இல்லை வடிவேல் மாதிரியே பேசுறியா நீ?
வடிவேலு ரமேஷே.
வடிவேல் ஜோக் பண்ணுவான் தெரியுமா? வா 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 எங்க வீட்டாண்ட வா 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 எங்க தெருக்கு வா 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 எங்க இடத்துக்கு வான்னு சொல்லுவான்.
ஆ
அந்த மாதிரி சொல்றியா லூசு பையனே? டேய் நீலாம் ஆம்பளையாடா?
யார் நீ ஆம்பளையா?
ஆம்பளையா இருந்தா இல்லை நீ ஆம்பளையா இருந்தா உண்மையிலேயே நீ போலீஸா இருந்தா நீ வந்து சம்மன் அனுப்பணும்.
ஊரை ஏமாத்துறியே, நீ ஆம்பளையா? டேய் பாடு, நீ ஆம்பளையா? நீ ஆம்பளையாடா?
நீ ஆம்பளையா நீ சொல்லு.
நீ ஆம்பளையா? ஊரை ஏமாத்தி பொழைக்கிறியே, நீ ஆம்பளையா?
ஆடா லூசு பையனா. ஏய் நான் கூட தான்டா சொல்லுவேன் நீ ஃப்ராடுன்னு.
நீ ஊரை ஏமாத்தி பொழைக்கிறியே, நீ ஆம்பளையா?
அதுக்கு ஆதாரம் வேணாவாடா?
ஆ
நான் உன்னை ஃப்ராடுன்னு உனக்கு ஆதாரம் வேணாவா சொல்லு.
யாரு?
நான் உனக்கு நீ கூட ஃப்ராடுன்னு சொல்லுவேன், நீ ரவுடின்னு சொல்லுவேன், ஆதாரம் வேணும்ல?
நான் சரிப்பா, நான் ஃப்ராடு, சரி ஓகேப்பா, சரி ஓகேப்பா அப்படின்றியா?
புரியுதா? ம் ம் சொல்லு, ஆதாரம் சொல்லு, பாயிண்ட் சொல்லு.
சரி ஓகே, நான் ஃப்ராடு தான்ப்பா.
அப்பதான் நான் எப்படி ஃப்ராடுன்னு நான் தெரிஞ்சுக்கலாம்ல.
அதுதான் உனக்கு எந்த இடத்துல ஏமாத்துன்னு உனக்கு தெரியணும்ல. அந்த பாயிண்ட் சொன்னால் தான் உனக்கு தெரியும். அந்த பாயிண்ட் கேட்குற நீ உனக்கு.
நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுடா, நான் யாருன்னு உனக்கு தெரியல.
ஏய் டேய் ரமேஷே, ரமேஷே, நீ வீடு கட்டுறது எப்படி கட்டின, அந்த வீடு எல்லாமே வந்து நீ எப்படி வந்து எல்லார்கிட்டையும் வாங்கினது எல்லாமே தெரியும்.
ஆ ஆ ஆடா லூஸ் பையன், எல்லாரும் செங்கல் வச்சு தான்டா கட்டுவாங்க வீட்டை.
நீ வீடு கட்டலையா?
டேய் எல்லாரும் செங்கல் மணல் வச்சு தான்டா கட்டுவாங்க வீட்டை. என்னடா புதுசாக சொல்கிற?
ஆமாம், இது உழைச்சி கட்டினியா?
எப்படி கட்டின எப்படி கட்டினா? என் பாத்ரூமை நான் கூட கட்டினேன்.
இல்லை உன் சொந்த உழைப்பில் கட்டினியா?
இரு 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 ஒரே நிமிஷம்.
சொந்த உழைப்பில் கட்டினியா? எல்லார்கிட்டையும் வாங்கி தானே கட்டினேன், காசை வாங்கி தானே கட்டினேன்.
எவ்வளோ நேரம்? ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் என்னடா என்ன நம்பர்?
என் நம்பர் எடுத்துக்கோ, என் நம்பர் எடுத்துக்கோ, எப்போ வேணா பேசு, எப்போ வேணா பேசு.
ஏய் ஃப்ராடு, உன் நம்பர் தான் வந்து எவனோ கர்நாடகா நம்பர் வாங்கி வச்சுக்கின்னு பேசுற நீ. சொல்லு, கர்நாடகாவோ ஆந்திரா நம்பரு?
என் நம்பர் வேணால் எப்போ வேணா வச்சுக்கோ, எப்போ வேணா வச்சுக்கோ, எனக்கு எப்போ வேணா கால் பண்ணு, எனக்கு பிரச்சனையே கிடையாது.
ம் என்னத்துக்குடா டேய் லூசு பச.
நாளைக்கு இதை பாரு, நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு உனக்கு ஒரு உண்மையாக உனக்கு ஆம்பளையாக இருந்தால் நாளைக்கு சொல்லு சொல்லு சொல், நீ சொல்லு, இங்கே வா.
ம் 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 சொல்லு சொல்லு, நீ தான் சொல்ற சொல்லு, நீ தான் சொல்ற சொல்லு. உண்மையான ஆம்பளையா இருந்தா என்ன சொல்ற செய்ய சொல்லு.
உண்மையாக ஆம்பளையாக இருந்தால் நீ டேரெக்டாக வா,
எங்கே வர்றது?
இங்கே வா, எக்மோர் கோர்ட்டுக்கு வா, எக்மோர் கோர்ட்டுக்கு வா.
டேய் எக்மோர் கோர்ட்டுன்ற போலீஸ் ஸ்டேஷன்ற என்னடா நீ? டேய் என்னடா குடிச்சிக்கிற நீ?
ஏய் நான் சொல்கிற கேளுடா, என்கிட்ட எனக்கு வந்ததுக்கு நான் உன்னை இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறேன்னா அப்போ எனக்கு தெரியாதா?
ஆ
ரமேஷ் அட்வொகேட்
அட லூசு பயந்தாங்கோலி பையன் மாதிரி வேற சிம் நம்பர்ல போடுற, ட்ரூ காலர்ல போட்டா கூட யாருன்னே தெரியல.
யாரு? நீ வாடி செல்லம், நீ உண்மையா ஒரு ஆம்பளையா இருந்தா நீ வா.
ஆ நீ உண்மையா ஆம்பளையா இருந்தா நீ என் வீட்டு முன்னாடி வந்து இதே மாதிரி பேசு, உன்னை புடிச்சு கொடுக்குறா போலீஸ்ல இல்லைன்னு மட்டும் பாரு.
நாளைக்கு எங்க வர? ஆ ஆ ஆ யாரு? ஏய், நான் கோர்ட்டுக்கு வர சொல்கிறேன், நீ என்ன வீட்டுக்கு முன்னாடி வர சொல்கிற? நான் எப்படி பேசுகிறேன், நீ எப்படி பேசுகிற? பயந்தாங்கோலி நாயே, புறம்போக்கு.
ஆ ம்
கோர்ட்டுக்கு வாடா, ஒருத்தன் உன்னை வச்சு செய்ய வேண்டாம், வாடா
கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ண போறா?
வாடா. நீ அட்வொகேட் தானே?
சரி. ஆ
நீ அட்வொகேட் தானடா? நீ அட்வொகேட் தானே?
நீ தான் சொல்ற அட்வொகேட்டுன்னு, எனக்கு தெரியாதுப்பா நான் அட்வொகேட்னு.
டேய் நீ வாடா, நீ அட்வொகேட் தானடா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை, நீ தமிழ்நாடு நம்பர்லேருந்து கரெக்டாக பேச நீ என்கிட்ட.
நீ வாடா, நீ வாடா, நீ வா. நாளைக்கு வரியா சொல்லு. எந்த கோர்ட்டுக்கு பாரு? ஒன்று எக்மோர், இங்கே பாரு, எக்மோர் கோர்ட்டுக்கு வா. நீ எக்மோர் கோர்ட்டுக்கு வா, ஓகேவா?
ஆ ஆ இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமிஷனர் ஆஃபீஸ் வாங்கினேன், திடீர்னு கமிஷனரை பாருன்னு.
எக்மோர் கோர்ட்டுக்கு வா. எப்பா அங்கேயும் வாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அங்கேயும் வாப்பா.
ஆ ஆ ஆ ஏய் தமிழ்நாடு போலீஸை நீ என்ன நினச்சிக்கிற?
எப்பா அங்கேயும் வாப்பா செல்லம். ரமேஷ்
இந்த நம்பரை வச்சு கூட உன்னை ட்ரேஸ் பண்ணுவாங்க.
என்ன என்ன நினைக்கிற?
என்ன செத்து போனவன் நம்பர் வாங்கி வச்சுக்கிறியா நீ?
ஆ எப்பா பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லப்பா. ஆ சரி
எவனா செத்து போன நம்பர் வச்சு வாங்கி வச்சுக்கிறியா?
சரி. ஆ செத்து போன நம்புற.
அப்போ கூட உன்னோட டவர் காமிக்குமே, எந்த இடத்துல பேசுறேன்ட்டு, எங்கேருந்து பேசுறேன்ட்டு, எங்கேருந்து பேசுறேன்னு கண்டுபிடிச்சிட்டு குடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்களா?
ஆ சரி ஓகேப்பா, சரிப்பா. ஆ நீ கண்டுபிடிப்பா. நான் என்ன பண்ணுறேன்?
ஆ
ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற?
டேய் நான் பயப்படுறேன்.
உன் ஏன்டா ஊரா மூட்டு, டேய் டேய் ஊரா மூட்டு காசு எல்லாம் வாங்கி வீடு கட்ட ஏண்டா?
டேய் நான் அட்வொகேட், ஆயிரக்கணக்கான பேரை நான் காப்பாற்றி விட்றேன், நான் ஏன்டா உன்னை பார்த்து பயப்படணும்? சரி சரி.
டேய் ரமேஷ், நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு உனக்கு தைரியமாக இருந்தால் நீ எக்மோர் கோர்ட்டுக்கு வா, நான் அங்கே நிற்கிறேன், வா.
ஆ ஆ ஆ நீ யாருன்னே தெரியாது, உன் ஃபோட்டோ அனுப்பு, உன் ஃபோட்டோ அனுப்பு.
ஓகேவா? ஆ என் ஃபோட்டோ அனுப்பணுமா?
நீ தைரியமாக இருந்தால் உன் ஃபோட்டோ எனக்கு இப்போ அனுப்பு.
டேய் ரமேஷ் நீ பேசுறது?
என் வாட்ஸ்அப் நம்பர் தானே பேசுகிற.
ஏய் ஆமாம்.
உனக்கு தைரியமாக இருந்தால், நீ ஒரு ஆம்பளைக்கு பிறந்த ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா இருந்தால் நீ வந்து எனக்கு உன் ஃபோட்டோவை அனுப்பு வாட்ஸ்அப்பில்.
ஆ ஓகே. ஆ அதே நான் சொல்கிறேன், ஒரு அப்பா அப்பா அவன் ஒருத்தன் பிறந்திருந்தா நீ ஒருத்தா எக்மோர் ஸ்டேஷனுக்கு வாடா,
ம் டேய் எத்தனை ஸ்டேஷன்ரா கூப்பிடுவ? கமிஷனருன்ற, எக்மோர் ஆஃபீஸுன்ற, எக்மோர் ஸ்டேஷன்ற.
எக்மோருக்கு வாடா, எக்மோர் வாடா, அங்கே தான் என் ஸ்டேஷனு, எக்மோருக்கு வாடா.
அட லூசு பையனா, உன் பேர் என்ன முதல்ல சொல்லு.
ஆ
உன் பேர் என்ன?
அன்பு.
அன்புன்னு உன் பேரா?
ஆமாம் ஆமாம், நீ வா.
சரி, என்ன வாங்குற நீ? என்ன வாங்குற?
ஆ நீ வாடா, எக்மோருக்கு வாடா, நீ எக்மோர் வாடா.
என்ன வாங்குற? அட என்னவா இருக்கிறப்பா நீ?
நீ அதெல்லாம் கேட்க தேவையில்ல. நான் என்ன நீ என்ன கேட்ட?
உன்னை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி கேஸை போட்டுருவோம்ப்பா ஹைகோர்ட்டில், அதுக்கு தான் கேட்குறேன்.
நீ என்ன வேணா போடு, எனக்கும் தெரியும்.
12 மணிக்கு போன் அடிக்கிற, இப்போ எக்மோர் ஸ்டேஷன் வா, அந்த ஸ்டேஷன் வா, இந்த ஸ்டேஷன் வான்ற.
யார் பாரு, நீ என்ன பண்ணுற எல்லா விஷயம் எனக்கு பாரு, நீ என்ன பண்ணுற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், புரியுதா?
ஆ சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
கிளியராக எல்லாம் பக்காவாக தெரியும், ஓகேவா? உன்னால் முடிஞ்சது நீ பண்ணிக்கோ.
ஆ
நீ நாளைக்கு காலைல வான்னு நான் சொல்கிறேன்.
அட லூசு, சம்மன் அனுப்புடா லூசு, வைடா.
இல்லையா நான் போகிறேன்.
நீ உண்மையிலேயே போலீஸாக இருந்தால் சம்மன் அனுப்பு, இல்லை ரவுடியாக இருந்ததுன்னா உன்னால் முடிஞ்சா என் வீட்டாண்ட வந்து நில்லு.
டேய் நான் பார்த்துக்கிறேன்டா. நான் ஏன்டா ரவுடியாக போகிறேன். டேய், நான் லீகலாக பண்ணியிருக்கேன்டா.
இல்லை உன்னால டேய், நீ நல்லவனா இருந்தா, உண்மையிலேயே நீ தில்லானாலா இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா என்கிட்ட வந்து இதை சொல்லு.
ஆ ஆ உங்கள் ஒப்பனுக்கு ஆத்தோட நீ போகிறதா உங்கள் ஓத்தா நீ வாடா, நீ வாடா.
உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏன் ஏய் நீ வாடா, எக்மோருக்கு வாடா, பாடு எக்மோருக்கு வாடா, எக்மோருக்கு வாடா, எக்மோர்.
அட லூசு பையனை, வைடா போன டேய், வைடா போனா வைடா லூசு பையனை.